அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூறாவை ஒரே இருப்பில் நாற்பத்தி ஒரு தடவைகள் ஓத வேண்டும். தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு ஓத வேண்டும். இவ்வாறு நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வருமானத்தில் அல்லாஹ் அதி அதிகரிக்கின்றான். அதே போன்று நம்முடைய தொழிலும் சரி வீட்டிலும் சரி அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சூறாவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். இமாம்கள் இந்த சூறாவிற்கு அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது யார் அவர்களுடைய நோக்கம் நிறைவேற வேண்டும், அதே போன்று வருமானம் அதிகரிக்க வேண்டும், பரக்கத் அதிகரிக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் யார் இந்த சூறாவை ஒரே இருப்பில் நாற்பத்தி ஒரு தடவை ஓதுகிறாரோ, தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு ஓதுகிறாரோ, அவர்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அதே போன்று அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி கொடுக்கின்றான். அவர்களுடைய வருமானத்தில் அல்லாஹ் அதிகரிப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றான். அந்த சூரா தான் சூரத்துல் முஸம்மில். மிகவும் சிறந்த ஒரு சூரா இந்த சூரத்துல் முஸம்மில். இதனை நாம் நாற்பத்தி ஒரு தடவை தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வருமானத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்துவான்.